ஹலோ வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்புடன் நிலைக்கிறது தரணி தங்கம் சேனல். அடுத்ததாக எங்கள் வயலில் என்ன விளைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்ததாக நெல் பயிர், அவ்வளோதான் அறுத்துட்ருக்கோம். விளைஞ்சிருச்சு, அறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நெல் தனியாக எடுத்துகிட்டு போகிறோம். அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? இது என்ன செடின்னு சொல்லி உங்களுக்கு தெரியாதா? நல்லா பார்த்தாலும் தெரியாது, எப்படி பார்த்தாலும் தெரியாது. ஏன் அப்படின்னா வெறும் பில்லாமல் முளைச்சிருச்சு. மரவள்ளிக்கிழங்கு தான் இது, அதுதான் இப்படி இருக்குது. ஆளுங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க. சூப்பராக இருக்குங்கள. சரி ஓகே, நம்ம அடுத்தது என்னன்னு சொல்லி பார்க்க போகலாம் வாங்க. அடுத்ததாக இது எங்கள் ஊரில் என்ன சொல்லுவோம்னா நல்லா சொல்கிறேன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாது. அழகாக முத்து முத்தாக விளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? அவ்வளோதான், இதையும் நாங்கள் அறுவடை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது வந்து மாட்டுக்கு போடுவோம். நம்ம அந்த சோளம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா காய வச்சு இடித்து அதில் எங்கள் அம்மா சோள சோறு செஞ்சு தருவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் யாராவது சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லி அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். என்றும் அன்புடன் தனித்தங்க.